வணக்கம். வீட்டு திட்டத்திற்கான தொகை, அதாவது வீட்டு திட்டத்திற்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படைகளையும் அழைக்கும் ஜனாதிபதி. எனவே இது ஒரு பரபரப்பான செய்தி. நீதித்துறையில் அரசு தலையிடாது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. யாழில் கடை உரிமையாளர் மீது வாள்வெட்டு பரபரப்பான ஒரு சம்பவம். யாழ்ப்பாணத்தில் மீண்டும் தொடங்கிய வாள்வெட்டு கலாச்சாரம். முல்லைத்தீவில் செல்வி எடுத்தபோது தீர்த்தக்கேணியில் வீழ்ச்சி வீழ்ந்த இரு மாணவிகளின் நினைவாக பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் பாடசாலைகள் தோறும் நீச்சல் தடாகங்களை உருவாக்கி மாணவர்களுக்கான நீச்சல் பயிற்சியை வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அரசுக்கு ஒரு ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். ஒரு நல்ல ஒரு கோரிக்கை. ஏனென்று சொன்னால் இலங்கையில் ஆண்டுதோறும் பல நூற்றுக்கணக்கான பல தரப்பினர், சிறுவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், முதியோர்கள் என்று சொல்லி நீரில் வீழ்ந்து நீச்சல் அடிக்க தெரியாமல் அநியாயமான முறையில் பெறுமதியான உயிர்களை தொலைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது, நீரில் மூழ்கி காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஒரு தீர்வாக பாடசாலைகளில் இளம் வயதிலேயே சிறுவர்களிலிருந்து நீச்சல் தடாகங்களை உருவாக்கி மாணவர்களுக்கான நீச்சல் பயிற்சியை வழங்குமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்திருக்கின்றார். இது உண்மையில் ஒரு வரவேற்கத்தக்க செய்தி. இதுவரை இந்த செய்திகளில் விரிவாக்கத்தை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் தட்டிவிட்டு நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இனி விரிவான செய்திகள். பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படைகளையும் அவசர அவசரமாக அழைத்த ஜனாதிபதி. நாடு முழுவதும் பொதுமக்களின் பாதுகாப்புக்காக முப்படைகளையும் அழைக்க ஜனாதிபதியின் சிறப்பு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் நாற்பதாவது அத்தியாயத்தின் பிரிவு பன்னிரெண்டின் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி அவர் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று சபாநாயகர் நாடு டாக்டர் we Wickramaratne நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நீதித்துறையில் அரசு தலையிடாது அமைச்சரவை நலிந்த ஜயதிஸ்ஸ. எமது ஆட்சியில் நீதித்துறை சுயாதீனமாக இயங்குகிறது, எந்த வகையிலும் நீதித்துறையில் அரசாங்கம் தலையிடாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்கள் அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்தார் தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகிறார் குறிப்பிடு அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஊழல் குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்ட அமைச்சர்கள் கடந்த ஆட்சி காலங்களில் அந்தந்த விடயங்களுக்கு பொறுப்பான அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டிருந்தனர். எனினும் நாம் எமது ஆட்சியில் இவ்வாறானவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே கடந்த காலங்களில் ஊழல் குற்றச்சாட்டுக்களுக்கு உள்ளானவர்களுக்கு எதிராக தற்போது சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறான இவ்வாறானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவதில் அரசாங்கத்தின் அபிலாசைகளும் முக்கியத்துவம் உடையவையாக காணப்படுகின்றது. ஊழல் மோசடியானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் ஸ்திரமாக உள்ளது. ஆனால் கடந்த அரசாங்கங்கள் இவ்வாறான வழக்குகளுடன் தொடர்புடையவர்களை அந்தந்த நிறுவனங்களுக்கே பொறுப்பாக நியமித்ததன் அரசியல் தலைமைத்துவம் இவ்வாறா இவ்வாறானவர்களை பாதுகாக்கின்றது. நியமித்ததன் அரசியல் தலைமைத்துவம் இவ்வாறானவர்களை பாதுகாக்கின்றது என்பதே அவற்றின் மூலம் நீதித்துறைக்கு வழங்கப்பட்ட செய்தியாகும். நாம் அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றியமைத்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் நான் நீதித்துறை அமைச்சராக இருந்திருந்தால் மகிந்தானா மகிந்தானந்தாவுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பினை எண்ணி மகிழ்ச்சி அடைந்திருப்பேன். எனது ஆட்சியில் நீதித்துறை சுயாதீனமாக இயங்குவதில் எமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. இதனை அரசாங்கம் நீதித்துறையின் தலையீடு செய்ய செய்வதாக கருத முடியாது. இந்த தீர்ப்பு அரசாங்கத்திற்கு மாத்திரமின்றி இல்லை, மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது என்றார். பொன்னாலை கடலுக்குள் நீந்துகின்ற கையஸ். பொன்னாலை பாலத்தடியில் இடம்பெற்ற விபத்தில் கையஸ் ரக வாகனம் ஒன்று சேதமடைந்துள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, நேற்று காலை காரை நகரிலிருந்து மிருசுவில் நோக்கி பயணித்த குறித்த வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து பாலத்திலிருந்து கடலுக்குள் பாய்ந்தது. இந்த நிலையில் வாகனம் பாரிய அளவில் சேதத்துக்குள்ளாகியதுடன் வாகனத்தின் சாரதி மாத்திரம் இருந்த போதிலும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டு திட்ட பயனாளிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி, உதவிப்பணம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது, அமைச்சரவை அனுமதி. இது தொடர்பில் தெரிய வருவதாவது, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முப்பது ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவிலான வீடுகள் சேதமடைந்தன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இதுவரை ரெண்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒன்பது நாள் ஒன்பது லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ரெண்டு நபர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த எட்டு மாவட்டங்களில் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன.
குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு, அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாகாணங்களில் எட்டு மாவட்டங்களில் மேலும் பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என்று இனங்காணப்பட்டுள்ளது. குறித்த திட்டத்தின் ஆரம்பத்தில் ஐநூற்றி ஐம்பது சதுர அடி வீடுகளை அமைப்பதற்காக மதிப்பீடு செய்யப்பட்ட கிரியம் ரூபா பதினோரு லட்சம் மற்றும் முன்னூற்றி நாற்பது சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு ரூபா ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் எனவும் நிர்மாணிக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் கட்டட நிர்மாண மூலப்பொருட்களின் தற்போதைய விலைகளுக்கு அமைய ஐநூற்றி ஐம்பது சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு மதிப்பீடு செய்யப்பட்ட கிரியம் பதினாறு லட்சம் ரூபா எனவும் மற்றும் முன்னூற்றி நாற்பது சதுர அடி வீடுகளை அமைப்பதற்கு ரூபா ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் எனவும் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிலிருந்து அமுலாகும் வகையில் நிரந்தர வீடமைப்பு திட்ட பயனாளி பயனாளி நிர்மாணிக்கும் அடிப்படையில் அரசினால் வழங்கப்படுகின்ற உதவி பணத்தை ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரமாகவும் பதினாறு லட்சம் ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. கடை உரிமையாளர் மீது யாழில் வாள்வெட்டு. யாழ்ப்பாணம் கடை உரிமையாளர் மீது வன்முறை கும்பல் ஒன்று வெட்டு தாக்குதலை மேற்கொண்டதில் உரிமையாளர் படுகாயமடைந்த நிலையில் போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அரியாலை பகுதியில் ஒன்று அரியாலை பகுதியில் கடை ஒன்றினை நடத்தி வரும் நபர் மீது நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மோட்டார் சைக்கிளில் வந்த மூவரடங்கிய வன்முறை கும்பல் அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்ட பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். தாக்குதலில் படுகாயமடைந்தவரை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக போதான வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாடசாலைகள் ஊடாக இளவயதிலேயே நீச்சல் அளிக்கப்பட வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் முல்லை அதாவது பாடசாலைகள் தோறும் நீச்சல் தடாகங்கள் அமைக்கப்பட்டு மாணவர்களுக்கு இளவயதிலேயே நீச்சல் பயிற்சி அளிக்கப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் எம்பி கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு இதுகுறித்து மேலும் கருத்துரைத்த அவர், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த முதலாம் தேதியும் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி ரஜிதரன், கிருஷிகா, சச்சரூபநாதன், ரஸ்மிகா, ரஸ்மிளா ஆகிய இரு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். இது தவிர தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர், நிலாந்தன், சிவனேசன், பிரணவன் ஆகியோரும் ஒரே நாளில் நான்கு பேர் இவ்வாறு நீரில் மீறி மூழ்கி இறந்தனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்களாக காணப்படுகின்றனர். இவ்வாறான ஒரே நாளில் நான்கு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தமையால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமயமாக காணப்படுகின்றது. இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்த மாணவர்கள் மூவரும் நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் நீச்சல் தெரியாத நிலையில் காணப்படுகின்றனர். எனவே பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்களை அமைத்து மாணவர்களுக்கு நீச்சல் பயிற்சிகளை வழங்கினால் நல்லதொரு நல்லதென எண்ணுகின்றேன். தயவுசெய்து இந்த விடயத்தை கவனத்தில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.